Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மாசி மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் மாசி மாதத்துக்குரிய கிரக அடைவுகளை பார்க்கலாம். ஸோ அதன்படி நிலக்காரகன் சகோதரருக்கு காரக கிரகமான செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி எப்போ? மாசி மாதம் பனிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. அதே போல ஞானக்காரகனான கேது பகவான் கன்னிமனையிலும் போகக்காரகனான ராகு பகவான் மீனத்தில் இந்த மாதம் வீட்டிருக்க போறாங்க. குழந்தை காரகன் தன காரகனான குரு பகவான் ரிஷபமனையில் வீட்டிருக்க, அரசு அதிகாரம் தந்தைக்கு காரக கிரகமான சூரிய பகவான் கும்பமனையில் இந்த மாதம் வீட்டிலிருந்து பலன்களை கொடுக்க போகிறார். தொழில்காரகன் கர்மகாரகன் ஆயுள் காரகனான சனி பகவான் கும்பமனையில ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக அமர்ந்து பலனை கொடுக்க போகிறது. சொகுசுக்கு காரகன் களத்திர காரக கிரகமான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக மீனமனையில் அமர்ந்திருக்கு. ஆனால் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி மாசி பதினெட்டு ரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிர பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். புதன் பகவான் புத்திசாலித்தனமிக்க அந்த புதன் பகவானானது கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறது இந்த மாசி மாதம் பதினைந்தாம் தேதி. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாசி மாதம் தன்னுடைய அதாவது தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்புகள், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், திருமண பாக்கியம் அமையுமா, பொருளாதாரத்தில் ஏதாவது அதாவது கடன் விஷயம், எதிர்ப்பு விஷயங்கள் இருக்குது, வெளிநாட்டு யோகம் உண்டா, இதே மாதிரி இந்த மாதிரியான பலன்களை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய மன எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்கார். உங்கள் ராசிநாதன் வலிமையாக இருக்கார், கூட புதன் இருக்கார். புத்திசாலித்தனமிக்க புதன் பகவான் உங்கள் ராசியிலே உட்கார்ந்திருக்கார். அது திக்பலத்தோட வலிமையாக இருக்கார். கூட இருக்கிறது சூரியன். சூரியனுங்கிறது யார்? தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் அல்லவா? அந்த சூரியனும் உங்கள் ராசியில் இருக்கார். அப்போது இந்த மூன்று கிரகங்கள் உங்கள் ராசியில் அமர்ந்து கொண்டு தன்னம்பிக்கையை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருந்து கொண்டு மனதளவில் சில அழுத்தங்கள் ப்ரெஷரோடு இருக்கிறீங்க. கடந்த ரெண்டு வருடங்களாகவே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கும்பராசி என்பவர்கள் மனசு நல்லா இல்லை. ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் இருக்குது. தொழிலில் ஒரு அழுத்தம் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, வேலையில் ப்ரெஷர் இருக்குன்னு சொல்வீங்க. குடும்பத்திலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு, ஹெல்த் ரீதியாக ஒரு தொந்தரவு இருக்கு, தான் ஒன்று நினைக்கிறேன் அது ஒன்று நடக்குது, ம எல்லாமே இருக்கு, ஆனால் மனசு நல்லா இல்லையே, ஒரு திருப்தி இல்லாத தன்மையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்கள் இப்போ திருப்தி அடைய போறீங்க. அந்த குழப்பங்கள் விலகப் போகிறது. இருட்டில் இருந்த உங்களுக்கு இப்போ வெளிச்சத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொல்றேன். இன்னும் ஒரு மாசத்துல அந்த இருட்டிலிருந்து விடுதலை பெறுகிறீர்கள். இப்போ உங்க தலையில இருக்கக்கூடிய சில அழுத்தங்கள் இப்போ அப்படியே பாதத்துக்கு கீழே போயிட போகிறது. அப்போ இந்த மாதமே அந்த தன்னம்பிக்கைக்குரிய கிரகம் சூரியன் அங்கே இருக்கிறதுனாலையும் புத்திசாலித்தனம் இருக்கக்கூடிய கிரகம் இருக்கிறதுனாலையும் ஏன் எனக்கு நடக்கல, ஏன் அந்த தெளிவு பிறக்கக்கூடிய தன்மை நிறைய அனுபவத்தை கொடுத்துருக்கும் அல்லவா? இப்போ அந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான், நல்ல புத்திசாலித்தனத்தோட இது இப்படி செய்தால் இப்படி சரியாகும், இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். சரி, வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் வியாபாரம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வது ஒரு நல்ல அமைப்பு. குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். குருங்கிறது யாரு? லாபாதிபதி. அப்போ இந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ பாக்கியத்தை தரக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா அங்கு தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ ஒன்பதுக்குரியவனும் பத்துக்குரியவனும், அதாவது ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் யாரு? சுக்கிர பகவான் எங்க உட்கார்ந்திருக்கார்? லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார், அதாவது தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்போ லாபாதிபதியான குரு பகவான், அப்போ என்ன நடக்குது? ஒன்பது பதினொன்றுக்குரியவன் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகம் இருக்கு. அப்போ சுக்கிரன் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்குதார். ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு வேலையிலே கிடைக்க போகிறது. இது வரைக்கும் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கல, வேலையில் சில அழுத்தம் ப்ரெஷரோடவே இருந்துட்டு இருக்கேன், பல வேலைகளை மாறிட்டேன், படித்த படிப்பு உண்டு, நான் பார்க்குற வேலை உண்டு, ஒரு திருப்தி இல்லை, ஒரு மாதிரி சங்கடம் இருக்குது, நல்லா உழைச்ச உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி ஒரு குறையோடு இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்கள் குறைகளை நிவர்த்தி பெறக்கூடிய, மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல விதமாக முன்னேறக்கூடிய படி அடுக்கு, அதாவது அடித்தளம் அடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாசி மாதத்தை நம்ம எடுத்துக்கலாம்.
தொழில் அதே மாதிரி தான். ஒரு சிலர் தொழிலை செஞ்சு லாஸ் ஆயிடுச்சு, ஏன்டா தொழிலை செஞ்சோம், பேசாமல் வேலையிலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற எண்ணப்பாடும் ஒரு சிலருக்கு இருக்கும். இப்போ தான் தொழில் ரீதியாக அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த இதுவரைக்கும் மறைத்து விட்டது, மனதை மறைத்து சில விஷயங்களுக்குள்ளே போயிடுச்சு. பணம் ஒரு இடத்துல கொடுத்து லாக் ஆச்சு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு பிரச்சனைகள். மனம் நன்றாக இல்லை, ஒரே வார்த்தையில் சொல்ல போனால் மனம் நன்றாக இல்லை, இனி மனம் நன்றாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். சரி, சுகஸ்தானத்தை வரி அதாவது சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை இந்த மாதம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் இடம், இந்த நாலாம் அதிபதி உச்சபலம், நாலாம் இடத்துல குரு, ரெண்டாம் அதிபதி, ரெண்டு நான்கு பரிவர்த்தனை பெற்றிருக்கு. சுக்கிரன் வீட்டுக்கு காரகிரகம் சுக்கிரன் உச்சபலத்தோட வலிமையா இருக்கார், காரக கிரகம் வலிமை. அப்போ இந்த கும்பராசி என்பவர்கள் யாருக்கெல்லாம் சுக்கிர திசை நடந்து அல்லது சுக்கிர புத்தி நடந்து கொண்டு இருக்கிறதோ அவர்களெல்லாம் வீடு வாங்கணும், வீடு மாற்றணும், வீடு வால்ட்ரு பண்ணணும், இடத்த வாங்கணும், நிலத்தை வாங்கணும், அத்தனை அம்சங்களும் சிறப்பு பெறும், வாங்கிக்கலாம். நூறு பர்சன்ட் உங்களுக்கு தெளிவு. யாருக்கெல்லாம் கும்பராசி என்பவர்களுக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக அனுகூலமாக ஒரு வீட்டையும் அல்லது ஒரு வாகனம், புதிய வாகனத்தை வாங்குவது, வீடு, வண்டி, வாகனம், கலைத்துறையில் பிரகாசிப்பது, ஜொலிப்பது, புதிய புதிய ஒப்பந்தங்களை தருவது, செல்வ அனுகூலங்களை தருவது, பொருளாதார மேன்மை தருவது, சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வது, தாயினுடைய அன்பை பெறுவது, தாயினுடைய சொத்துக்களை அடைவது, உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைப்பது, இத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பு பெறும். அதில் மாற்று கருத்தே இல்லை. சரி, குழந்தை பாக்கியம் நன்றாக அமையுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? நிச்சயமாக உண்டு. உங்க முயற்சியால குழந்தை பாக்கியம் உண்டு, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. குழந்தைகள் இது வரைக்கும் என் பேச்சை கேட்கல, குழந்தைகள் நன்றாக படிக்கல, மறதித்தன்மை இருக்கு, ஒரு மாதிரி அழுத்தம் இருக்கு, எக்ஸாம் எழுதுனேன் தோத்து போயிட்டேன், அரசுக்குள்ளே போகணும்னு நினச்சேன் முடியல, ஜெயிக்க முடியல, இப்படியெல்லாம் மன அழுத்தத்தோடு இருந்தீங்கல்ல, இனி இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அரசு வேலைக்காக கடந்த இரண்டு வருடங்களாக முயற்சி எடுத்து தோத்த இந்த கும்பராசி என்பவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜெயிக்க போறீர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எத்தனை ஹெல்த் பிரச்சனை, உடல்நலத்தில் பிரச்சனை, தொந்தரவாக இருந்தது, கேது வேற எட்டு, என்னன்னே தெரில, நல்லா இருக்கு ஆனால் உள்ள என்னமோ பண்ணுற மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு தொந்தரவு இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தோடு ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணவங்க எத்தனையோ பேருன்னு நான் சொல்லுவேன். ஆனால் பெருசாக ஒன்றும் இருக்காது. பட் ஒரு சிலருக்கு கொடுத்துருக்கும், வலிகளை கொடுத்துருக்கும், வேதனைகளை கொடுத்துருக்கும். ஸோ அவங்க உங்களுடைய கொடுப்பினைக்கு தகுந்த மாதிரி, அதாவது குறிப்பாக சொல்ல போனால் இந்த கும்பராசி அன்பர்கள் யாருக்கெல்லாம் சந்திர திசை நடந்து கொண்டிருந்ததோ, யாருக்கெல்லாம் சந்திர திசை நடந்துட்டு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக மன அழுத்தத்தையும் ஏதாவது கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான சிக்கல்ல சிக்காமல் உங்களை விட்டுருக்காது. யாருக்கு? கும்பராசி என்பவர்கள் யாருக்கெல்லாம் சந்திர திசை நடந்து கொண்டிருந்ததோ அவர்களுக்கெல்லாம் இதில் ஏதாவது ஒன்று வழிகளை கொடுத்துருக்கும். அதே சமயத்தில் புதன் திசை நடந்திருந்தாலும் நிச்சயமாக நரம்பு ரீதியாக சில தொந்தரவுகள், நியூரோ ரீதியாக சில தொந்தரவுகள், மூட்டு வலி, கால் வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகளை நிச்சயமாக கொடுத்துருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு என்பது இல்லை. இனி நீ ஒரு மாசத்திலிருந்து அந்த இருட்டிலிருந்து வெளிவர போறீங்க அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல சொல்கிற. வேலையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். எந்த மாற்றம் வந்தாலும் அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும், அதை ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிற. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. குரு நாலாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறார். சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தும். சொந்த ஊரில் உங்களுக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சி இல்லை. சொந்த ஊர்லேயே வேலை தேடிக்கொண்டு அங்கேயே இருக்கிறவங்க ஒரு பெருசாக ஒன்றும் இல்லை. சொந்த ஊரை விட்டு வெளியே ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தள்ளியாவது அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது அதர் ஸ்டேட் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், அங்கே நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய தன்மை இருக்கான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். முதலீடுகள் சார்ந்த விஷயங்களும் நன்மை பெறும். அதாவது ஒரு வழக்கு இருக்குது, ஒரு பிரச்சனையாக இருக்குது, ஒரு குடும்ப நல்ல கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரில இருக்குதுன்னா அதிலிருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய, அதிலிருந்து விடுதலை பெற்றோனோ அப்படிங்கிற சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாசி மாதம் மகா சிவராத்திரி வருகிறது. ஸோ அன்றைய தினம் சிவபெருமானை உங்கள் பயபக்தியோடு நல்ல விரதம் இருந்து அன்றைக்கு வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு இருந்து வந்த தடை, காரிய தடை, எதை செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறீர்களோ அதையெல்லாம் செயல்படுத்தக்கூடிய அந்த அங்கீகாரத்தை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. அதே போல மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாசி மகம், ஸோ அன்றைய தினம் நரசிம்ம பெருமாளை சென்று வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தை பிரச்சனை அத்தனையும் தீர்த்து வைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
ஒரு துல்லிய பலன், ஒரு லைஃப் ப்ரெடிக்ஷன் எடுத்துக்கணும். சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆர்வம் இருக்குது, அதுக்கான கொடுப்பினை இருக்கா? எப்போ நான் சொந்த தொழிலை செய்யலாம்?
என்ன கோர்ஸ் படிக்கலாம், எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகள். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்கின்ற விருப்பம் உடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.